தூரத்தில் ஒரு மலை மீது உள்ளது. அன்று தூரத்தில் ஒரு மலை மீது ஒரு பழைய கடினமான சிலுவை நின்றது. ஹல்லேலூயா. கடவுளின் நாமத்தை புகழுங்கள். கடவுள் உலகத்தை இவ்வளவு நேசித்தார். அவர் தந்தார் அவரின் ஒரே பிறந்த மகனை. அவரை நம்புகிறவர் அழியாமல் நித்திய ஜீவனை பெறுவார். வணக்கம், என் பெயர் சுகுவு காசியமோனியா. இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு வரவேற்கிறேன். ஒரு புதிய ஒளிபரப்பு. இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், அவர்கள் இதை ஈஸ்டர் காலம் என்று அழைக்கிறார்கள். ஆனால் இந்த காலம் நாங்கள் கொண்டாடும் காலமாகும். அவர் நகர்ந்தார் எருசலேமுக்கு. நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? அவர்கள் அதை வெற்றி நுழைவு என்று அழைக்கிறார்கள். பின்னர் அவர் அந்த கழுதை மீது ஏறினார். அது தீர்க்க தரிசனம் செய்யப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், உங்களுடைய மீசையா ஒரு கழுதை மீது சவாரி செய்து வருகிறார் என்று. அவர் கழுதை மீது சவாரி செய்து எருசலேமுக்கு வந்தார். பின்னர் அவர் கோவிலுக்குள் சென்றார். பின்னர் அடுத்த சில நாட்களுக்கு அவர் கைது செய்யப்பட்டார். யோவான் அதிகாரம் பதினெட்டுல பிலாத்துவிடம் கொண்டு செல்லப்பட்டார். அவர் பிலாத்துவிடம் கொண்டு செல்லப்பட்டார். முதலில் அவர் உயர்மறைச்சியர் காயபாசிடம் அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் உயர்மறைச்சியர் அவரை விசாரித்தார். அவர்கள் அவரை சிலுவையில் அறைய முடிவு செய்ததால் அவர் குற்றவாளி அல்லது இல்லையா என்பது, அதாவது அவரது நம்பிக்கை முடிவுக்கு வந்தது. அவரை மரணமடைய வேண்டியிருந்தது. ஏனெனில் அது அவர்களுக்கு மிகுந்த குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் செய்தவற்றில் தவறுகளை காட்டியது. ஆகையால் இந்த மனிதன் மரணமடைய வேண்டும் என்று முடிவு செய்தனர். மேலும் அவர் அவர்கள் செய்ய முடியாத வல்லமை மிக்க அதிசயங்களை செய்தார். உதாரணமாக, ஒருவரின் கையை வாடிய நிலையில் பல ஆண்டுகளாக அவர்களின் சபையில் இருந்தார். அவர்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இயேசு சபைக்கு வந்து அவருக்கு கையை நீட்ட சொல்லினார். அவர் கையை நீட்டினார். வாடிய கை குணமடைந்தது. அவர்கள் அவர் மீது கோபமடைந்தனர். அவர்கள் அவர் சப்த தினத்தில் அதை செய்தார் என்றனர். அவர் அந்த பெண்ணை பார்த்தார். லூக்கா அதிகாரம் பதினொன்றில் இரட்டிப்பாக வளைந்திருந்தார். அவர் தானாகவே நேராக நிற்க முடியவில்லை. அவர், மகளே, உன் நோய்களிலிருந்து விடுதலை பெற்றாய் என்றார். அவர்கள் அதனால் வருத்தமடைந்தனர். ஏன் அவர்கள் வருத்தமடைந்தனர்? அவர்கள் ஏன் சப்த தினத்தில் அதை செய்தாய் என்றனர். இல்லை, அவர்கள் வருத்தமடைந்ததற்கான காரணம், பெண்ணை பதினெட்டு ஆண்டுகளாக அறிந்திருந்தனர். அவர் அப்படியே இருந்தார். அவருக்கு உதவ முடியவில்லை. அவருக்கு உதவியவர் அவருக்கு உதவினார். நீங்கள் அவர் சப்த தினத்தில் அதை செய்தார் என்றீர்கள். நீங்கள் அறிந்தீர்கள் இப்படி அப்படி என்று. அதனால் அவங்க அவங்க அவரை தொடர்ந்து பெரிய கூட்டங்கள் அவரை தேடி வந்ததை அவர்கள் பார்த்து பொறாமைப்படினர். நிச்சயமாக நீங்கள் அதை அறிவீர்கள்.
அதனால் அவர் போக வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தனர். அதனால் அவரை உயர்மறைச்சாதகரிடம் கொண்டு சென்ற போது உயர்மறைச்சாதகர், நீங்கள் என்ன தெரியும் என்றார். அவரை பிலாத்துவிடம் அனுப்பிவிடுங்கள், பிலாத்து அவருக்கு மரண தண்டனை வழங்க முடியும், அவர்கள் அதில் எதுவும் செய்யவில்லை என்று காட்டுவதற்காக. எப்படியோ நீங்கள் முழு கதையையும் அறிவீர்கள். பிலாத்துவின் நீதிமன்றத்தில் அவர் கொடுமைப்படுத்தப்பட்டார். அவர் காயமடைந்தார். அவர் காயமடைந்தார். அவர் அடிக்கப்பட்டார். யோவான் அதிகாரம் பத்தொன்பது வசனம் ஒன்று, பிலாத்து அவரை எடுத்துச் சென்று அடித்தான் என்று கூறுகிறது. அவர் எதற்கெல்லாம் உட்பட்டார், அவர் சந்தித்த சில விஷயங்களை பற்றி அது உங்களுக்கு எந்த எண்ணத்தையும் தராது. எப்படியோ இஸ்ரவேல் மக்கள் அவர் இறக்க வேண்டும் என்று வலியுறுத்திய போது அவர் அவருக்கு தண்டனை வழங்கினார். அதனால் அவர் அவர்களை போய் அவரை சிலுவையில் அறையச் சொன்னார். அதனால் அவர்கள் அவரை கோல்கொத்தாவுக்கு அழைத்துச் சென்றார்கள். பின்னர் அவரை சிலுவையில் அடித்தார்கள். பின்னர் அவர் இறந்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் எழுந்தார் என்பதற்காக கடவுளுக்கு நன்றி. அந்த விஷயங்களை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். சுருக்கமாக ஒரு செய்தியில சிலுவை என்ற தலைப்பில இயேசு கிறிஸ்துவின் என்னை நினைவில் கொள்ளுங்கள். நாம் தொடர்வதற்கு முன் ஒரு பிரார்த்தனை பகிர்வோம். பிதாவே, நன்றி. இந்த காலத்தில் நாம் கொண்டாடும் இயேசுவின் பலியிற்காக, அவரின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றிற்காக நன்றி. இந்த காலத்தில் இயேசு செய்ததை உலகமெங்கும் சொல்ல நம்மை அனுப்பியதற்கும் அவரின் பெயரால் அழைக்கப்பட்டதற்கும் நன்றி. இயேசுவின் பேரில் எங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்ளவும். கடவுளே, இன்று இந்த ஒளிபரப்பை தொடரும் போது இணைவோர், பார்ப்போர், பங்கேற்போர் அனைவருக்கும் பரிசுத்த ஆவியின் சக்தி அவர்களை தொடும் என்று பிரார்த்திக்கிறோம். மனித குலத்திற்காக சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் பலியீடு மூலம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர்கள் பெறுவார்கள். அவரை அறியாத பலர் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை ஆண்டவராக ஏற்க அவரிடம் ஈர்க்கப்படுவார்கள். இயேசுவின் பேரில நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். எனவே நான் லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு பைபிள் பகுதியை எடுத்துக்கொள்கிறேன் மற்றும் வசனம் பத்தொன்பது. உண்மையில் இது ஒரு திருச்சபை சேவை போல் இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு தெரிந்திருப்பதால இந்த ஒளிபரப்பு சிலருக்கு மதியம், சிலருக்கு நடு இரவில் வருகிறது, சிலருக்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு. அதனால இது ஒரு திருச்சபை சேவை போல இருக்க வேண்டும். ஆனால் எப்படியாவது நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு திருச்சபை சேவையாக மாற்றலாம். நீங்கள் அப்பத்தை எடுத்து திராட்சரசத்தை எடுத்து இதை செய்யுங்கள். இயேசு பைபிள் லூக்கா அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனம் பத்தொன்பதில் கூறுகிறது, அவர் அப்பத்தை எடுத்தார்.
மற்றும் நன்றி கூறினார். அதை உடைத்தார் மற்றும் அவர்களுக்கு கொடுத்தார். இது என் உடல் என்று கூறினார். உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. இதனை செய்யுங்கள், என்னை நினைவு கூர்ந்து என்னை நினைவு கூர்ந்து இதை செய்யுங்கள். இந்த லூக்காவின் கணக்கிலே அவர் கூறினார், இது என் உடல், இது கொடுக்கப்பட்டது உங்களுக்காக. ஆனால் நீங்கள் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினொன்றுக்கு சென்றால் அப்போது அப்போஸ்தலர் சகோதரர் பவுல் கணக்கை வழங்கினார். முதலில் அவர் வசனம் இருபத்தி மூன்றில் கூறினார். நான் வசனம் இருபத்தி நான்குக்கு போகிறேன். அவர் கூறினார், நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றேன், ஆகையால் இயேசு அதை அவருக்கு கொடுத்தார். கலாத்தியர் அதிகாரம் ஒன்றில் அவர் கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் பிரசங்கித்த சுவிசேஷத்தை அவர் மனிதர்களிடமிருந்து பெறவில்லை. அவர் அதை நேரடியாக இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாட்டால் பெற்றார். அமேசான் அமேசான். ஆகையால் அது கூறுகிறது, நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றதை உங்களுக்கு கொடுத்தேன். அந்த ஆண்டவர் இயேசு. அவர் துரோகம் செய்யப்பட்ட அதே இரவில் அப்பம் எடுத்தார். ஆகையால் நீங்கள் அப்பத்தை எடுக்கிறீர்கள். அவர் நன்றி கூறிய போது, தந்தையே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். அவர் அதை உடைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். இது என் உடல், எது உடைந்து விட்டது உங்களுக்காக. இதை செய்யுங்கள், என்னை நினைவு கூர்வதற்காக. இது என் உடல், உங்களுக்காக உடைக்கப்பட்டது. அப்போஸ்தலர் பவுலின் இந்த கணக்கை நாம் படிக்க விரும்பினேன். உடலுக்கு என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். லூக்காவின் கணக்கில் அவர் கூறினார், உங்களுக்காக கொடுக்கப்பட்ட என் உடல். சரி, மேலும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது என்றால் அது பலியிடப்பட்டது என்று பொருள். நான் அதை ஒரு பலியாக கொடுத்தேன். நினைவில் கொள்ளுங்கள், யோவான் அதிகாரம் பத்தில் அவரது சீடர்களுடன் நடந்த உரையாடலில், ஆம், நாம் யோவான் அதிகாரம் பத்தில் வசனம் பதினேழு மற்றும் வசனம் பதினெட்டில் பார்க்கலாம். நாம் வசனம் பதினெட்டுக்கு செல்கிறோம். அவர் கூறினார், எனவே என் உயிரை நான் மீண்டும் எடுக்க முடியும் என்பதற்காக நான் அதை விட்டுவிட்டேன் என்பதற்காக என் தந்தை என்னை நேசிக்கிறார். அதாவது நான் என் உயிரை விட்டுவிடுகிறேன், அதை பிறகு மீண்டும் எடுக்க நான் இறந்தவர்களிடமிருந்து மீண்டும் எழுந்திருப்பேன். அவர் கூறுகிறார், யாரும் அதை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளவில்லை, ஆனால் நான் அதை எனக்காகவே விட்டுவிடுகிறேன். அதை விட்டுவிடும் சக்தியும் அதை மீண்டும் எடுக்கும் சக்தியும் எனக்கு உள்ளது. இந்த கட்டளையை என் தந்தையிடமிருந்து பெற்றேன். அதனால் அவர் கூறிய போது, இது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட என் உடல், இது உங்களுக்காக ஒரு பலியாக வழங்கப்படுகிறது. நான் அதை விட்டுவிடுகிறேன். பலிபீடத்தில் சிலுவை என்பது அந்த பலி செலுத்தப்பட்ட இடத்தின் பலிபீடமாகும். ஆமென். ஆனால் இப்போது போல் கூறினார், இது உங்களுக்காக உடைக்கப்பட்ட என் உடல்.
மற்றும் உடல் உடைக்கப்பட்டது என்பதை நாங்கள் மிகுந்த கவனத்துடன் கவனிக்க வேண்டும் என்பதில் இது மிகவும் முக்கியமானது. மற்றும் ஒரு முறை அந்த மிகப்பெரிய அந்த மிகப்பெரிய திரைப்படத்தை பாருங்கள். கிறிஸ்துவின் பாசங்கள், அற்புதமான திரைப்படம். அந்த திரைப்படம் நமக்கு சில விவரங்களை காட்டுகிறது. அதை நாங்கள் முடியாது ஆம் கற்பனை செய்ய அல்லது பிடிக்க. வாசிப்பதன் மூலம் மட்டும் ஜான் அதிகாரம் பதினெட்டு வசனம் ஒன்று, பிலாத்து அவரை எடுத்துச் சென்று அவரை அடித்தார். நீங்கள் அவன் துன்பத்தின் தீவிரத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஜான் அதிகாரம் பதினெட்டு வசனம் ஒன்றை மட்டும் வாசிப்பதன் மூலம் அது சொல்வது போல், பிலாத்து அவரை எடுத்துச் சென்று அவரை அடித்தார். ஆனால் அந்த வகையான பட விளக்கத்தை நீங்கள் பார்க்கும்போது அந்த திரைப்படத்தால் வழங்கப்பட்டது. மன்னிக்கவும், எனக்கு ஜான் அதிகாரம் பத்தொன்பது என்று தோன்றுகிறது. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நான் தவறாக இருந்தேன் என்று சொன்னார். நான் சொன்ன அந்த பகுதியிலே ஜான் அதிகாரம் பத்தொன்பது, அதிகாரம் பதினெட்டு அல்ல, ஜான் அதிகாரம் பத்தொன்பது. பின்பு பிலாத்து ஆகவே இயேசுவை எடுத்துச் சென்றார், அவரை அடித்தார். அந்த அதிகாரத்தை மட்டும் வாசிப்பதன் மூலம் துன்பத்தின் தீவிரத்தையும் அடியின் வலியையும் நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்ய முடியாது. மற்றும் என்ன தெரியுமா? அவரின் உடல் உடைந்ததின் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்று, அவரின் உடல் உடைந்த போது அவர் தாங்கிய அபிஷேகம் அந்த உடலில் இருந்தது என்பதே உண்மை. அவர் தனது உடலின் மீது தன்னுடைய மேல் அபிஷேகத்தை தாங்கினார். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அப்போஸ்தலர் செயல்கள் அதிகாரம் பத்து வசனம் முப்பத்தி எட்டு இல் தேவன் நாசரேத் இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் சக்தியினாலும் அபிஷேகம் செய்தார். அவர் நல்லதை செய்து அனைவரையும் குணமாக்கினார் என்று கூறுகிறது. அவர்கள் சாத்தானால் ஒடுக்கப்பட்டிருந்தனர், ஏனெனில் தேவன் அவருடன் இருந்தார். சாத்தானால் ஒடுக்கப்பட்ட அனைவரையும் குணமாக்கினார். அவர் தாங்கிய அபிஷேகம் அவர் தனது உடலில் தாங்கினார். அவர் எங்கு சென்றாலும், அவர் மக்களிடம் கைகளை வைத்தாலும் அல்லது மக்கள் அவரை தொட்டாலும், அவர்கள் அவருடன் தொடர்பு கொண்டவரை வரை அவரின் உடல் அபிஷேகம் குணமாக்கலை கொண்டு வந்தது. அபிஷேகம் விடுதலை கொண்டு வந்தது. அபிஷேகம் கொண்டு வந்தது. அனைத்து வகையான ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு கொண்டு வந்தது. இப்பொழுது அவர் அந்த அபிஷேகத்துடன் கல்லறைக்கு செல்லப் போகிறார். இல்ல, எலிசாவை போல அல்ல. எலிசா இரண்டாம் ராஜாக்கள் அதிகாரம் பதிமூன்று. எலிசா தேவனால் மிகவும் வல்லமையுடன் அபிஷேகம் செய்யப்பட்டார். அவர், நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அனைத்து வகையான முக்கிய அதிசயங்களை செய்தார். ஆனால் என்ன தெரியுமா? எலிசாவுக்கு பிடிக்கவில்லை. எலிசா அவருக்கு கொடுத்தாரா? எலிசா அதை யாருக்கும் ஒப்படைக்கவில்லை. எலிசா கல்லறைக்கு சென்றபோது அவர் அந்த அபிஷேகத்தை அவருடன் கல்லறைக்கு எடுத்துச் சென்றார். எனவே இருபது ராஜாக்கள் மூன்றுவது அதிகாரத்தில் இருபதாவது வசனம் என்று நினைக்கிறேன். ஒரு இறந்த மனிதரை அடக்கம் செய்ய எடுத்துச் சென்றனர். அவரை அடக்கம் செய்ய போகிறார்கள்.
அப்போது திடீரென ஒரு சுவர் உடைந்தது போல நடந்தது. பயத்தில் அவர்கள் அவரது உடலை அப்படியே வீசிவிட்டார்கள். அது எலிசாவின் கல்லறையில் விழுந்தது. இரண்டாம் ராஜாக்கள் பதிமூன்று வசனம் இருபதில் பைபிள் கூறுகிறது, எலிசா இறந்தார், அவரை அடக்கம் செய்தார்கள். மோவாபியர்களின் படைகள் ஆண்டின் இறுதியில் அந்த நிலத்தை ஆக்கிரமித்தன. அவர்களை ஒரு மனிதனை அடக்கம் செய்யும் போது அவர்கள் ஒரு குழுவினரை கண்டனர். அவர்கள் அந்த மனிதனை எலிசாவின் கல்லறையில் வீசிவிட்டார்கள். அந்த மனிதன் கீழே இறக்கப்பட்டு எலிசாவின் எலும்புகளை தொட்டபோது அவர் உயிர்ப்பித்து தனது கால்களில் நின்றார். எலிசா தனது அபிஷேகத்தை கல்லறைக்கு கொண்டு சென்றார். அப்படியென்றால் அந்த அபிஷேகம் அவரது உடலில், அவரது இறந்த உடலில் கல்லறையில் இருந்தது. மரித்த எலிசாவின் உடலில் இருந்த அபிஷேகத்தை ஒரு இறந்த மனிதன் தொடும்போது அந்த இறந்த மனிதன் மீண்டும் உயிர்த்தெழுந்தான். ஆகையால் இயேசு இந்த அபிஷேகத்தை எடுத்துச் சென்றார். சக்தி வாய்ந்த அபிஷேகம். அவர் இறந்தவர்களை உயிர்த்தெழுப்பினார். நான்கு நாட்கள் இறந்திருந்த லாசரையை மீண்டும் உயிர்த்தெழுப்பினார். யோவான் அதிகாரம் பதினொன்றில் அவர் நயீனின் விதவையின் மகனை மீண்டும் உயிர்த்தெழுப்பினார். லூக்கா அதிகாரம் ஏழு வசனம் பதினோரு முதல் வசனம் பதினான்காம் வரை. லூக்கா அதிகாரம் பதிமூன்றில் இரட்டிப்பாக வளைந்திருந்த அந்த பெண்ணை நேராக மாற்றினார். பன்னிரண்டு ஆண்டுகள் இரத்த போக்கு பிரச்சனையால் அவதிப்பட்டிருந்த பெண்ணை குணமாக்கினார். மார்க் அதிகாரம் ஐந்தில் அவர் காடராவின் பைத்தியக்காரனை மார்க் அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்று முதல் வசனம் இருபது வரை விடுதலை செய்தார். அவரை விடுதலை செய்தார். கல்லறைகளில் வாழ்ந்து தன்னை வெட்டி கொண்டு யாராலும் கட்டி வைக்க முடியாத மனிதனை. மார்க் அதிகாரம் மூணு வசனம் ஒன்றா முதல் வசனம் மூன்று வரை அந்த மனிதன் அபிஷேகத்தின் சக்தியால் விடுதலை செய்யப்பட்டு சுதந்திரமாக்கப்பட்டான். அந்த சபையில அவர் அந்த மனிதனிடம் கூறினார், உங்கள் கையை நேராக நீட்டுங்கள். அந்த மனிதன் தனது கையை நீட்டினான். சுருங்கிய கை நேராக மாற்றப்பட்டது. அவர் பலவிதமான வல்லமை மிக்க அதிசயங்களை செய்திருந்தார். எலிசா போல் அல்லாமல் இயேசு தனது அபிஷேகத்தை கல்லறைக்கு எடுத்துச் செல்லவில்லை. எலிசா போல் அல்லாமல் அவர் துரோகம் செய்யப்பட்ட இரவில் அவர் சிலுவைக்கு செல்லும் முன் அவர் அந்த அப்பத்தை எடுத்துக்கொண்டு தந்தைக்கு நன்றி கூறிய போது, நான் அவர்களிடம் சொன்னேன், இது உங்களுக்காக உடைக்கப்பட்ட என் உடல். அந்த காயங்களால் உடைக்கப்பட்டது. அவரது உடல் ஏன் உடைக்கப்பட்டது? அவரது உடல் உடைக்கப்பட்டது அபிஷேகம், நற்குணம். அந்த இரத்த போக்கு கொண்ட பெண் அவரை தொட்டபோது நினைவில் கொள்ளுங்கள், அவளது இரத்தம் இரத்த ஓட்டம் நிறுத்தப்பட்டது. இயேசு தன்னுள் உணர்ந்தார். அவருக்குள் அந்த நற்குணம் அவரிடமிருந்து வெளியேறியது. மார்க் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரை இயேசு அந்த நற்குணம் அவரிடமிருந்து வெளியேறியது என்று உணர்ந்து யார் என்னை தொட்டார்கள் என்று கேட்டார். பேதுரு சொன்னார், பாருங்கள், உங்களை தொட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனது அர்த்தம், உங்களை தடவி விடுகிறார்கள். யார் என்னை தொட்டார்கள் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? உங்களை யார் தொட்டார்கள்? நாங்கள் எப்படி அறிய முடியும்? யாரோ என்னை தொட்டார்கள். ஒரு விசித்திரமான தொடுதல், ஒரு மாறுபட்ட வகையான தொடுதல். ஏனெனில் அந்த தொடுதலால் நற்குணம் என்னிடமிருந்து வெளியேறியது. அவருக்குள் இருந்த அந்த நற்குணம் அவரது உடல் உடைந்தபோது அந்த நற்குணம் வெளியேறியது. அந்த காயங்களால், அவரது உடலை உடைத்த அந்த காயங்களால் உடல் உடைந்ததின் விளைவாக நாங்கள் குணமடைந்தோம். எனவே அவர் இங்கே நமக்கு நினைவில் கொள்ளச் சொல்லுகிறார். அவரை நினைவில் கொள்ள நாங்கள் முடிந்தவரை அடிக்கடி இதை செய்ய வேண்டும். அவரை நினைவில் கொள்ள நம்மை ஏன் அவர் விரும்புகிறார்? அவர் நம்மை நினைவில் கொள்ளச் சொல்லுகிறார், ஏனெனில் மனித வாழ்வின் எந்த பகுதியும் அவரது சிலுவையில் தியாகமான மரணத்தால் மறைக்கப்படவில்லை. அவரை நினைவில் கொள்வதால் அந்த குறிப்பிட்ட ஆர்வத்தின் பகுதியில் சாத்தானுக்கு எதிராக நாங்கள் வலிமை பெறுகிறோம் மற்றும் துணிவாகிறோம். உதாரணமாக, புற்றுநோய், நார்த்திசுக்கள், இரத்த குற்றம், எந்த ஒரு வகையான நோய்களும், உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள், சர்க்கரை நோய், எதுவாக இருந்தாலும், கல்லீரல் சிரோசிஸ், அந்த நோய் அல்லது அந்த உடல் நலக்குறைவுக்கு என்ன காரணம் என்பதை பொருட்படுத்தாது. கவனமாக கேளுங்கள். அவர்கள் கண்டறிந்த எந்த நோயாக இருந்தாலும் வெளிப்படையாகவே இயேசு அந்த நோயை அவருடைய உடலில் சிலுவையில் சுமந்தார் என்று பைபிள் கூறுகிறது. அவருடைய காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். அவருடைய காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, ஒரு சமீபத்தில் மட்டுமே இந்த புத்தகமான சிலுவை ஏசாயா கண்டது என்ற புத்தகத்தை வெளியிட்டோம். மேலும் இந்த புத்தகத்தின் ஒரு பிரதியை நீங்கள் பெறுமாறு நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இது ஆன்லைனில் அமேசானில் கிடைக்கிறது. இப்போது அந்த புத்தகத்தில் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இயேசுவுக்கு நடக்கப் போகும் அனைத்தையும் ஏசாயா கூறியதை நாம் பின்தொடர்ந்தோம். ஏனெனில் இது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் ஆய்வு. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை ஏசாயா கண்டது என்று நாம் கூறினோம். ஏசாயா இந்த அனைத்தையும் கண்டார். அவர் காயமடைந்தார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் நசுக்கப்பட்டார். அவரது காயங்களால் நாங்கள் குணமடைந்தோம். நீங்கள் சமூக மேசைக்கு வரும்போது மற்றும் இயேசு கிறிஸ்துவின் உடலை பங்கேற்கும் போது அவர் செய்ததை நினைவு கூறுங்கள். நீங்கள் நினைவு கூறும்போது நினைவில் கொள்ளுங்கள். உதாரணமாக நாம் சொன்னது போல், அவர்களுக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டால் நீங்கள் அந்த புற்றுநோயை சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் இயேசுவே இந்த புற்றுநோயை என்னிடமிருந்து எடுத்துச் சென்றதால் நான் குணமடைந்தேன் என்று சொல்கிறீர்கள்.
நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், அவருடைய காயங்களால் நான் குணமடைந்து விட்டேன். அந்த வேத வசனத்தை நீங்கள் மேற்கோள் காட்டும்போது, நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறி அதை அறிவிக்கும் போது நீங்கள் ஆண்டவரிடம் கூறுகிறீர்கள், அவருடைய காயங்களால் அவருடைய காயங்களால் நான் குணமடைந்தேன், அவருடைய காயங்களால் நான் குணமடைந்தேன், அவை தீங்கற்றவை. நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன், நான் உங்களிடம் பேசும் ஆண்டவர் வாழும் வரை நீங்கள் உங்கள் குணமடைவதை பெறுவீர்கள். அது சர்க்கரை, நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், கண்புரை எதுவாக இருந்தாலும் அது முக்கியமல்ல. சிரோசிஸ், அவர்கள் அதை எப்படி சொன்னாலும், புற்றுநோய், நார்த்திசுக்கள், அந்த நோயின் முன்னிலையில், அந்த நோயறிகுறியின் முன்னிலையில் உங்கள் ஒப்புதலை நிலைநிறுத்துங்கள். நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறி அப்பத்தை உடைத்து திருப்பலி எடுத்து அப்பத்தை உடைக்கிறீர்கள். நீங்கள் லூக்கா அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் பத்தொன்பது முதல் கொரிந்தியர் அதிகாரம் பதினோரு வசனம் இருபத்தி மூன்று முதல் வாசிக்கிறீர்கள். இயேசு செய்ததற்கு நீங்கள் கடவுளுக்கு நன்றி கூறுகிறீர்கள். இயேசு செய்ததை பற்றி நீங்கள் கடவுளுக்கு நன்றி கூறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஏன்? ஏனெனில் எங்களை எதிர்த்து நிற்கும் இருளின் சக்திகளின் மீது நாம் வெற்றி பெற்றுள்ளோம். அந்த நோய், அந்த வியாதி, நான் உங்களிடம் துணிந்து சொல்கிறேன், எங்களை எதிர்த்து நிற்கும் இருளின் சக்திகளின் விளைவாகும். இந்த உலகில் சாத்தான் இன்னும் ஆட்சி செய்கிறான். ஆனால் இயேசு சிலுவையில் சாத்தானையும் அனைத்து இருளின் படைகளையும் முற்றிலும் ஆயுதம் இழக்கச் செய்தார். அதனால் தான் அவர் நம்மை அவரை நினைவில் கொள்ளச் செய்ய விரும்புகிறார். இந்த உலகில் நீங்கள் எதிர்கொள்ளும் எதுவும் மங்கலாக இருக்காது. உங்கள் பார்வை, உங்கள் காட்சி, நீங்கள் உங்கள் கண்களை இயேசு செய்ததை பற்றியே வைத்திருக்க வேண்டும். அவர் நம்மை நினைவில் கொள்ளச் செய்ய விரும்புகிறார். ஏனெனில் சிலுவையில் தெய்வீகமாக ஏற்பாடு செய்யப்பட்ட பரிமாற்றம் நடந்தது. கடவுள் அறிந்தார் நீங்கள் பிறக்கப் போகிறீர்கள் என்று. ஒரு நாள் அவர்கள் உங்களுக்கு அந்த புற்றுநோயை கண்டறிவார்கள். ஆகவே சிலுவையில் கடவுள் உங்கள் வாழ்க்கையை மாற்றினார் இயேசுவின் வாழ்க்கையுடன். நீங்கள் இயேசுவிடம் வரும்போது நீங்கள் சிலுவைக்கு வருகிறீர்கள். சிலுவையில கடவுள் அந்த விஷயத்தை இயேசுவின் மீது வைத்தார். அவர்கள் உங்களுக்கு கண்டறிந்ததை இயேசு அதை உங்களிடமிருந்து எடுத்தார் மற்றும் அதை கல்லறைக்கு எடுத்துச் சென்றார். நீங்கள் அதை நம்ப துணிந்தால் மற்றும் அதை ஒப்புக்கொள்ள துணிந்தால் நீங்கள் அதை பெறுவீர்கள். மார்க் அதிகாரம் பதினோரு வசனம் இருபத்தி மூணு கூறுகிறது, நீங்கள் சொல்வதை பெறுவீர்கள், நீங்கள் சொல்வதை பெறுவீர்கள். நீங்கள் அதை நம்ப துணிந்தால் மற்றும் அதை ஒப்புக்கொள்ள துணிந்தால் அது உங்களுக்காக நிறைவேறும். இயேசு சிலுவையில் நம்முடைய இடத்தை எடுத்தார் மற்றும் நியாயத்தால் நமக்கு வரவேண்டிய அனைத்து தீமையும் கடவுள் அவர் மீது வர வைத்தார். ஒவ்வொன்றும்.
மற்றும் இயேசுவின் பாவமற்ற கீழ்ப்படிதலுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மையும் நம்புகிற நமக்கு கிடைக்கும்படி இயேசுவின் மீது வரவைக்கப்பட்டது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், பைபிள் கூறுகிறது, கடவுளின் வார்த்தை நம்புகிறவர்களுக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு வசனம் பதிமூன்று. ஆமேன். இது மிகவும் எளிமையானது, ஆனால் மிகவும் ஆழமானது. அந்த சிலுவையில ஆதாமின் பாவத்தால் ஏற்பட்ட கீழ்ப்படிதலால் நமக்கு வரவேண்டிய அனைத்து தீமையும் ரோமர் அதிகாரம் ஐந்து வசனம் பன்னிரண்டு முதல் பத்தொன்பது வரை நினைவில் கொள்ளுங்கள், சிலுவையில் இயேசுவின் மீது வரவைக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் பாவமற்ற கீழ்ப்படிதலால் நமக்கு வரவேண்டிய அனைத்து நன்மையும் நமக்கு சேரக்கூடும். மிகவும் எளிமையானது, ஆனால் மிகவும் ஆழமானது. இயேசு செய்ததை நினைத்து கடவுளுக்கு நன்றி கூறுகிறோம். இயேசு செய்தது நம் வாழ்க்கையில் வெளிப்படும். நேரம் குறைவாக இருப்பதால் சிலுவையில் இயேசு நமக்காக செய்த சில விஷயங்களை விரைவாக சொல்ல விரும்புகிறேன். ஏன் நாம் நினைவு கூற வேண்டும்? முதல், நமது நித்திய மரணத்திற்கு இயேசு நமக்கு நித்திய வாழ்வை அளித்தார். யோவான் அதிகாரம் மூன்றாம் வசனம் பதினாறு. நமது குற்றத்திற்காக அவர் நமக்கு மன்னிப்பை அளித்தார். கிறிஸ்துவில் நமக்கு பாவத்தின் மீட்பு உள்ளது. அவரது இரத்தத்தின் மூலம் நமக்கு மீட்பு கிடைக்கும். பாவத்தின் மன்னிப்பு எபேசியர் அதிகாரம் ஒன்று வசனம் ஏழு மற்றும் கொலோசேர் அதிகாரம் ஒன்று வசனம் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. நமது பாவத்திற்காக அவர் நமக்கு தனது நீதியை அளித்தார். இரண்டாம் கொரிந்தியர் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி ஒன்று. நமது சாபத்திற்காக அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அளித்தார். கலாத்தியர் அதிகாரம் மூன்று வசனம் பதிமூன்று மற்றும் பதினான்கு. தீர்ப்பிற்காக அவர் நமக்கு தயவை அளித்தார். நமது நிராகரிப்பிற்காக அவர் நமக்கு தத்தெடுப்பை அளித்தார். நாம் மகன்களாக தத்தெடுக்கப்பட்டோம். எபேசியர் அதிகாரம் ஒன்று வசனம் மூன்று முதல் ஏழு வரை. நமது நோய்க்கு அவர் நமக்கு குணமளிப்பை அளித்தார். முதல் பேதுரு அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி நான்கு. நமது உடைந்த நிலைக்கு அவர் நமக்கு முழுமையை அளித்தார். நமது அவமானத்திற்காக அவர் நமக்கு மகிமையை அளித்தார். நமது அடக்குமுறைக்காக அவர் நமக்கு ஆட்சியை அளித்தார். நமது அடிமைத்தனத்திற்காக அவர் நமக்கு அரசாட்சியை அளித்தார். நமது நரகத்திற்காக அவர் நமக்கு சொர்க்கத்தை அளித்தார். நமது வறுமைக்காக அவர் நமக்கு செல்வ வளத்தை அளித்தார். இரண்டாம் கொரிந்தியர் அதிகாரம் எட்டு வசனம் ஒன்பது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், இந்த எல்லா விஷயங்களும் இயேசு நம்மை நினைவுகூரச் செய்ய விரும்புவதற்கான காரணங்களில் சில. எனவே இந்த விஷயங்களில் ஏதேனும் நம்மை சவாலாக வந்தால் நாம் அதை அறிவோம். கிறிஸ்துவில நமக்கு வெற்றி உள்ளது, ஏனெனில் அது இயேசுவுக்கு சென்றது. மேலும் நமக்கு இயேசுவிடமிருந்து ஆசீர்வாதம் உள்ளது.
இந்த தெய்வீக மாற்றத்தின் மூலம் நமது பாவமும் அதன் அனைத்து தீய விளைவுகளும் தீர்க்கப்பட்டன. விழுந்த நிலையும் அதன் விளைவுகளும் மாற்றப்பட்டன. ஒரு மாற்றம் உள்ளது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், ஆதாம் நம்மை கீழே வைத்த எல்லாவற்றையும் இயேசு நம்மை மேலே வைத்தார். ஆதாம் இழந்த அனைத்தையும் இயேசு மீண்டும் பெற்றார் மற்றும் நமக்கு மீட்டு தந்தார். மேலும் பல. இப்போது கவனமாக கேளுங்கள். இதனை பெற நாங்கள் எதுவும் செய்யவில்லை. இதற்கு தகுதியானதாக நாங்கள் எதுவும் செய்யவில்லை. இது அனைத்தும் கிருபையால். இது அனைத்தும் கருணையின் செயல். மற்றும் நாங்கள் செய்யக்கூடியது எல்லாம் கிருபையால், நம்பிக்கையின் மூலம் இலவசமாக பெறுவதுதான். அதனால தான் பைபிள் நமக்கு சொல்லுகிறது, கிருபையால் நீங்கள் நம்பிக்கையின் மூலம் இரட்சிக்கப்படுகிறீர்கள். எபேசியர் அதிகாரம் ரெண்டு வசனம் எட்டு. கிருபையால் நீங்கள் நம்பிக்கையின் மூலம் இரட்சிக்கப்படுகிறீர்கள். நம்பிக்கை அது உங்களால் அல்ல, அது தேவனின் பரிசு. தீத்து அதிகாரம் மூன்று வசனம் ஐந்து. நாங்கள் செய்த எந்த நீதியின் செயல்களாலும் அல்ல, ஆனால் அவரது கருணையின்படி அவர் நம்மை இரட்சித்தார் என்று கூறுகிறது. இதனை முடிவுக்கு கொண்டு வரும்போது கவனமாக கேளுங்கள். இந்த காலத்தில் மனித குலத்திற்காக இயேசு சிலுவையில் செய்ததை நாங்கள் கொண்டாடுகிறோம். மற்றும் ஏன் என்பதை நினைவில் கொள்ள இயேசு உங்களை விரும்புகிறார். அவர் உங்களுக்காக செய்ததை நீங்கள் அதிகமாக நினைவில் கொள்வதனால் உங்களுக்கு சொந்தமானதை நீங்கள் அதிகமாக கோர முடியும். எதிர்ப்புகளின் முன்னிலும் சவால்களின் முன்னிலும் எதிரி உங்கள் மீது வைக்க முயன்ற நோய்கள் மற்றும் வியாதிகளின் முன்னிலும் கூட. இப்போது நீங்கள் அங்கே இருந்தால் கவனமாக கேளுங்கள். இந்த விஷயத்தை எப்படி உண்மையாக்குவது? அது உங்கள் இதயத்துடன் நம்புவதாலும் உங்கள் வாயால் ஒப்புக்கொள்வதாலும் தான். நீங்கள் இதயத்துடன் நம்பினால், உங்கள் வாயால் ஒப்புக்கொண்டால் அதை நீங்கள் பெறுவீர்கள். அப்படியானால் நீங்கள் அங்கே இருந்தால் இயேசுவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்க விரும்புகிறீர்கள். இந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்க, நீங்கள் அவற்றை அனுபவிக்க நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். அதனால் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி வையுங்கள் மற்றும் உங்கள் வாயால் இந்த ஒப்புகையை செய்யுங்கள் மற்றும் சொல்லுங்கள், அன்பான பரலோக தந்தையே, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். என் பாவத்திலிருந்து என்னை நான் காப்பாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் என்னை நேசிப்பதால் உங்கள் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை என் பாவத்திற்காக சிலுவையில் இறக்க அனுப்பினீர்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு அவரை இறந்தவர்களிடமிருந்து எழுப்பினீர்கள். ஆண்டவராகிய இயேசுவே, என் வாழ்க்கையில் வாருங்கள். என் ஆண்டவராக இருங்கள். என் இரட்சகராக இருங்கள். உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள். இன்றைக்கு என்னை தேவனின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்போது என் இதயத்தால் நம்புகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், தேவன் அவரை இறந்தவர்களிடமிருந்து எழுப்பியுள்ளார்.
நான் மறுபடியும் பிறந்துள்ளேன். என்னை இரட்சித்ததற்காக நன்றி இயேசுவே. உங்கள் பரிசுத்த ஆவியை என்னுள் வாழ அனுப்பி எனக்கு வாழ உதவுங்கள். என் வாழ்க்கையின் அனைத்து நாட்களிலும் சரியாக இயேசுவின் நாமத்தில் நான் பிரார்த்திக்கிறேன். ஆமென். நீங்கள் அந்த பிரார்த்தனையை செய்து உங்கள் முழு இதயத்துடன் அதை பொருளாக கொண்டால் வாழ்த்துக்கள். நீங்கள் தேவனின் குழந்தை அல்ல. ஆனால் அங்கேயே நிற்காதீர்கள். நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள எந்த பைபிள் நம்பிக்கை கொண்ட தேவாலயத்திற்கும் செல்லுங்கள். பாஸ்டர் அல்லது பொறுப்பில் உள்ள அமைச்சரை சந்திக்கவும். பாவியின் பிரார்த்தனை செய்தீர்கள். நீர் மஷா ஞானஸ்நானம் பெற விரும்புகிறீர்கள். இயேசு சொன்னார், நம்பி ஞானஸ்நானம் பெறுவான், இரட்சிக்கப்படுவான். அங்கேயே நிற்காதீர்கள், அங்கேயே நிற்காதீர்கள். ஒவ்வொரு புதன்கிழமையும் வாருங்கள். இந்த சலுவையில் எங்களுடன் சேருங்கள். இந்த சலுவை பற்றி என்ன? நாங்கள் இயேசு கிறிஸ்து பற்றி உலகம் முழுவதும் அறிய விரும்புகிறோம். அவர் சிலுவையில் செய்ததை பற்றியும் மற்றும் அந்த அறிவு கடல் நீரால் மூடப்பட்டதைப் போல இந்த பூமி முழுவதும் நிரம்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதுல உங்க பங்கு என்ன? உங்க பங்கு எளிமையானது. இந்த ஒளிபரப்பை பற்றிய தகவலை நீங்கள் அறிந்த அனைவருடனும் பகிர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்கள் திரையில் குறிப்பிடப்பட்ட நேரத்தில் ஒளிபரப்பில் சேர அழைக்கவும். மற்றும் இயேசு திரும்பி வரவில்லை என்றால் அடுத்த வாரம் நாங்கள் மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலிருந்து மற்றொரு அத்தியாயத்துடன் திரும்புவோம். மேலும் நீங்கள் ஒளிபரப்புவீர்கள். மற்றும் எங்கள் அனைத்து புத்தகங்களையும் கவனமாக பாருங்கள். அமேசானில் அமேசானில் பார்வையிடவும். இந்த புத்தகம் அங்கே உள்ளது. இந்த புத்தகம் அங்கே உள்ளது. மற்றும் சமலிங்க காமம் உண்மை என்ன இப்போதுதான் வெளியானது. அதுவும் அங்கே உள்ளது. நாங்கள் உங்களை நேசிக்கிறோம். இயேசு உங்களை நேசிக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Bye bye. தொலைவில் ஒரு மலை மீது பழைய மிகவும் கடினமானது சிலுவை நின்றது.